கடவுள் கடவுள் இருப்பதாக சிலர், இல்லை என்பவர்கள் பலர். நான் கடவுள் மறுப்பாளர். I am an atheist. அதுக்கு சரியான தமிழ் விளக்கம் கடவுள் மறுப்பாளர். அப்படி என்றால் கடவுளை நம்பு நம்புகிறவர்கள் ஒரு பக்கம், கடவுள் இருப்பதாக சொல்பவர்கள் ஒரு புறம், கடவுள் இல்லை என்று மறுப்பவர்கள் மறுபுறம். அந்த மறுபுறத்தில் தான் நான் நிற்கிறேன். ஏனென்றால் கடவுள் என்று சொல்லும் பொழுது அதற்கு பலர் பல விளக்கங்கள் தருகிறார்கள். இதில் எது சரி எது தவறு என்பது புரிதல் இல்லை, பலருக்கும் இல்லை. நான் புரிந்து கொண்டேன், ஆதலினால் நான் அதை மறுக்கிறேன். ஏனென்றால் மனிதர்கள் இந்த பரிணாம வளர்ச்சியில் வரும்பொழுது அவர்களுக்கு எதை பற்றியுமே தெரியாது. அது கற்காலம், அதன் பிறகு உலோக காலம், அதன் பிறகு இரும்பு காலம், அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற நவீன காலம். இந்த கற்காலத்தில் மனிதர்கள் அப்போ எந்த மொழியுமே கிடையாது, எந்த மதமும் இல்லை. இந்த கடவுள் பற்றியெல்லாம் யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபதாம் நூற்றாண்டில் எல்லோரும் பேசுகிறார்கள். அதற்கு காரணம் இந்த முகநூல், மற்ற விக்கிபீடியா, வாட்ஸ்அப், இதையெல்லாம் தான் பரப்பக்கூடிய உதவி உதவியாக இது இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் எல்லோரும் அதை எடுத்துக்கொண்டு பரப்பி வருகிறார்கள். அதனால்தான் நானும் அதை எடுத்துக்கொண்டு அதற்கு எதிர்ப்பாக பேசி வருகிறேன். கடவுள் என்று யார் என்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறார்கள். நான் விஞ்ஞான ரீதியாகத்தான் சொல்கிறேன். கற்காலத்திலிருந்து தான் நாம் தொடங்க வேண்டும். அதற்கு முன்பு இருந்தார்கள், மனிதர்கள் இல்லை. வெறும் பூமி இருந்தது, சந்திரன் இருந்தது, சூரியன் இருந்தது, மற்ற வானத்தில் இருக்கக்கூடிய அந்த இப்போது சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள், மற்ற எல்லாமே இருந்தது. ஆனால் நமக்கு அறிவு கிடையாது, அது எது என்று நமக்கு சொல்ல தெரியாது. ஆதலினால்தான் பிற்காலத்தில் தான் நாம் எல்லாம் இதை தெரிந்து கொண்டோம். எனக்கு இப்போ வந்து இது குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதனால் நான் இந்த இதை இத்தோடு முடித்துக்கிறேன். கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. இது பெரியார் சொல்லவில்லை, அவர் மட்டும் சொல்லவில்லை, கௌதம புத்தர் சொன்னார், மகாவீரர் சொன்னார், பலர் சொன்னார்கள். இந்த ஏத்திஸ்ட் உலகத்தில் பாதிக்கு பாதி மேல் இருக்கிறார்கள். மதங்களை கடந்து, மதங்களை எல்லாம் கடந்து இருப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். அந்த வரிசையில் நான் இருக்கிறேன். விஞ்ஞானத்தின் துணை கொண்டு தான் நான் எல்லாவற்றையுமே விளக்குகிறேன்.